ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 13வது பாசுரம். இதுவும் ஒரு பெண்ணை எழுப்புகின்ற பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். புள்ளின் வாய் கீண்டானை பறவை உருவம் பூண்டு வந்த பகாசுரனை வாயை பிளந்து கொன்றவன். அதுதான் புள்ளின் வாய் கீண்டானை. பகாசுரன் பறவை உருவாக வந்தான், அவனுடைய வாயை பிளந்து அவனை கொன்றான். அதுக்கப்புறம் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கன் கொடியவனான ராவணனை முடித்து அரக்கர் குலத்தை வேரோடு களைத்தொழித்தவனுமான அந்த ராமபிரானுடைய கீர்த்தியை, மேலே கண்ணனை இங்கே ராமனை, அவனுடைய கீர்த்திமை பாடிப்போய் இவர்களுடைய வீர சரிதங்களை வீர பராக்கிரம செயல்களை பாடிக்கொண்டு சென்று பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். எல்லா பெண் பிள்ளைகளும் பாவைக்களம். இந்த நோன்பு நோற்பதற்கோசரம் ஒரு ஸ்டேஜு, ஒரு குறிப்பிட்ட இடம்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஊரில் அங்கே தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டியவற்றை செய்வோம் என்று நிர்ணயித்து அந்த இடத்துக்கு பேர்க்கா பாவைக்களம். எந்த இடத்தில் எல்லாருமாக சேர்ந்து நோன்பு நூற்பார்களோ அந்த இடம் பாவைக்களம். அங்கே போய் சேர்ந்துட்டான் எல்லாரும். மேற்கொண்டு வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளிக்கிழமை முழிச்சுண்டுது, வியாழக்கிழமை தூங்கி போயிடுது அப்படிங்கிறார். அதாவது சுக்ரோதயம் ஆகி பிரகஸ்பதி அஸ்தமித்தான்.
இதெல்லாம் கார்த்தாலைக்கான விஷயம். புள்ளின் வாய் அதாவது புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தான். இவர்களுடைய கீர்த்திமையை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் நம்ம எங்கே நோன்பு நூற்கப் போகிறோமோ எல்லாருமாக சேர்ந்து அந்த இடத்திற்கு சென்று விட்டார்கள். இது ஒரு கார்த்தாலைக்கான அறிகுறி. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்துடுத்து, வியாழக்கிழமை தூங்கி போயிடுது, இது ஒரு அறிகுறி. அப்புறம் புல்லும் சிலம்பினான், பறவைகள் கீச்சிடுகின்றன, இதான். அப்புறம் போதரி கண்ணினாய், போதுன்னா மலர், அரிக்கண்ணினாய், அந்த மலரை வெல்லக்கூடிய கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு பெண்ணை கூட்டாச்சு. இப்போ குள்ள குளிர குடைந்து நீராடாதே. குள்ள குளிரன்னா சில சமயம் திருப்பி திருப்பி ஒரே வார்த்தையை சொல்லுவோம் நம்ம. அந்த குள்ள குளிர அப்படியே எல்லாரும் உடம்பெல்லாம் உடம்புல இருக்கிற எல்லா தீங்கும் போகும்படியாக, புரிஞ்சுதா? சரியாக தானே படிச்சுட்டு இருக்கேன். குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளர். நான் போதரி கண்ணினாய் கூப்பிட்டா சொன்னேன் நான், மலர்களை வெல்லக்கூடிய அழகிய கண்களை உடையவளே அப்படின்னு பண்ணேன். பாவாய் பதுமை போன்றவளே, அது ஏழாவது வரியில் இருக்குது. இந்த போதரி கண்ணினாய்னு ஒரு விழி, பாவாயின்னு ஒரு விழி. அதுக்கப்புறம் நீ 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 அப்படிப்பட்ட நீ நன்னாள், இன்றைக்கி நல்ல நாள். கிருஷ்ணனும் நாமும் கூடுகைக்கு வாய்த்த காலமாகி இந்த நன்னாளில் நாம் பெருமானோடு பகவத் அனுபவம் செய்யக்கூடிய இந்த நாளில் கள்ளம் தவிர்ந்து கிருஷ்ணனுடைய குணசேஷ்டிதங்களை தனியாக நினைத்து கிடைக்கையாகிற கபடத்தை விட்டு, அதான் கலந்து, புரிஞ்சுதா? கலந்து, கலந்துக்கு என்ன அர்த்தம்? கள்ளம் தவிர்ந்து. அப்படி கள்ளம் தவிர்ந்து கலந்து, கள்ளம்னா தனியாக பெருமானை அனுபவிக்கிறது, கோஷ்டியாக சேர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்கிற அந்த ஆசையை விட்டு, அது ஒரு கள்ளம். அதை தவிர்த்து கலந்து எல்லாருமா எங்களுடன் கூடி எல்லாருமே சேர்ந்து இப்போ என்ன பண்ணணும்? குள்ள குளிர குடைந்து நீராடாதே, உடம்பு வல்வலியும்படி குளத்திற்படிந்து ஸ்நானம் பண்ணாமல், தான் அர்த்தம். உடம்புல இருக்கிற அசதியெல்லாம் போகும்படியாக, உடம்பு குதூகலிக்கும்படியாக குடைந்து தன் நீரில் மூழ்கி திளைத்து அந்த மாதிரி நீராடாமே, நீராடாது. எங்கே இருக்கிறது? குள்ள குளிர குடைந்து நீராடாதேங்கிறது ஆறாவது வரியில் இருக்குது. உள்ள குளிர்ந்து உள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ, இன்னும் தூங்கிட்டு இருப்பியோ. ஆள் ஆச்சரியம், மேலே ஒரு ஆள் இருக்குது, நன்னாளால் இருக்கா? நன்னாளால் ஆள் அங்கே போட்டுருங்க கடைசியில் ஆள் ஆச்சரியம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பொதுவான அர்த்தம் இன்னொரு தரம் சொன்னால் கிளியர் ஆகிடும். பகாசுரன் என்று பறவையாக வந்த அரக்கனை அவனுடைய வாய் பிளந்து கீண்டான்.
பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, கொடிய எண்ணத்தை உடைய ராவணனை அந்த அரக்கர் குலம் அழியும்படியாக களைந்தான். இவர்களுடைய கீர்த்திமையை, இவர்களுடைய புகழை பாடிக்கொண்டு வீரச் செயல்களை பாடிக்கொண்டு பிள்ளைகள் எல்லாரும் நாம் நோன்பு நோக்கும் இடத்திற்கு சென்று விட்டார்கள். அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டது. வியாழன் தூங்கி போயிற்று, உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினான் பறவைகள் கிரிச்சிடுகின்றன அப்படின்னு படித்தோம். போதரி கண்ணினாய் மலருடைய அழகை வெல்லக்கூடிய கண்களை உடைய பெண்ணே, பாவாய் பதுமை போன்றவளை நம்பன் போன்றவளை நன்னாளால் இந்த மார்கழி மாதம் மார்கழி திங்கள் என்கிற இந்த நல்ல நாளில், எந்த ஏன் நன்னாள், பகவத் சம்பந்தம் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல சமயத்தில் கள்ளந்தவிர்த்து நீ தனியாக பெருமானை அனுபவிப்பதை விட்டுவிட்டு கலந்து எல்லோருடன் சேர்ந்து குள்ள குளிர்ந்து குள்ள குளிர குடைந்து நீராடாதே, உடம்பினுடைய வெப்பமெல்லாம் தணியும்படியாக நீரில் குடைந்து நீரில் மூழ்கி திளைத்து அப்படி நீராடாமல் இருப்பது நீராடாதே பள்ளி கிடத்தியோ தூங்கி கொண்டிருக்கிறாயே அப்படின்னு முடிக்கிறார். ஆள் ஆச்சரியம்னு படித்தோம். இந்த பாசுரம் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய குணங்களை செப்புகின்ற பாசுரமாக பெரியவர்களால் சொல்லப்படுகிறது. அவர் பெரியாழ்வார் புள்ளின் வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானேன்னு ராமனையும் கொண்டாடுவார், கிருஷ்ணனையும் கொண்டாடுவார். பல உதாரணங்கள் இருக்குது. திருப்பள்ளி எழுச்சியில் இந்த மேட்டில மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் அவிவிரதமாட்டிய அடுதிரலயோத்தியம் அரசே அப்படின்னு கொண்டாடுவார். அப்புறம் பிள்ளைகள் எல்லாரும் போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. இந்த தொண்டரடி பொடியாழ்வார்க்கு முன்னைய ஆழ்வார்களெல்லாம் சென்று விட்டார்கள் பாவைக்களம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் போதரி கண்ணினாய், போதரி கண்ணினாய் மலர்களை வெல்ல, மலர்களினுடைய அழகை வெல்லக்கூடிய கண்களை உடைய பெண்ணே. இவர் போது அரி பண்ணிகிட்டே இருந்தார். இவர் புஷ்ப கைங்கரியம் தான் பண்ணியிருந்தார். செடியிலேருந்து எப்பொழுதுமே போது அரிப்பார், அரிக்கிறதா பறிக்கிறது, அந்த காரியம் செய்து கொண்டே இருந்தார் இவர். அதுக்கப்புறம் இன்னும் மேற்கொண்டு சொல்கிறார், பாவாய் பாவாய் நீ நன்னாளான் இருக்குல்ல, அந்த பாவாய் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னென்னா இவர் கற்புடைய தன்மை அப்படின்னு அர்த்தம். இவர் திருவரங்க பெருமானை தவிர்த்து வேற எந்த திருப்பதி பெருமாளை, திருப்பதியில் இருக்க பெருமாளையும் இவர் மங்களாசாசனம் பண்ணலை. திருவேங்கடமுடையானுக்குடைய ஒரு குறை, இந்த பார்ப்பான் கெடுத்தான் பதின்மரால் நான் பேசப்படாமல் இருப்பதற்கு அப்படின்னு யார் திருவேங்கடமுடையான் வருத்தப்பட்டதாக கூட ஒரு வாக்கியம் உண்டு. ஸோ இந்த பாவாய் கற்புத்தன்மை உடையவர். இதெல்லாம் வச்சுட்டு நாம் இந்த பாசுரம் தொண்டரடிப்பொடியாழ்வார் குணத்தை சொல்லுகின்ற பெண்ணை பற்றி சொல்லுகிறதாக வைத்துக்கொள்வோம். முன்ன ஆழ்வாரெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். 5 2 7, இது 8வது ஆழ்வார் இந்த பாசுரத்தில் பார்க்குறோம். பாசுரம் பிடிக்கலாமா? புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகாட்போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜ.